நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாண்டிச்சேரி எலக்ட்ரிஷியன் ரவிக்குமார் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம், நம்ம ஒரு சைட்டு செஞ்சுட்டு இருந்தோம், உங்களுக்கு தெரியும். அந்த சைட்டு கிட்டத்தட்ட 100% வேலை முடிஞ்சிருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேனல் போர்டு ஒயரிங் மீன்ஸ் வந்து என்னென்னா ஒரு 3 ஃபேஸ் 20 கிலோவாட் இருக்கிற 20 கிலோவாட் சர்வீஸ் ஆகிற ஒரு மீட்டரிங் பேனலுங்க, ஓகேங்களா. அதுக்கான ஒயரிங் ஒர்க்குங்க. கிட்டத்தட்ட 90% நம்ம வீட்டை ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த வேலை முடிஞ்சிட்டு கேட்டுக்கிட்ட ஒரு பெல் சுவிட்ச் வச்சிட்டா வேலை முடிஞ்சிட்டுங்க. இப்போ இந்த வேலை ஃபுல்லாகவே நம்ம நைட்டு செய்கிற கிட்டத்தட்ட மணி 12, ஓகேங்களா. இப்போ நம்ம முடிச்சுட்டா நாளைக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். அதுக்காக இப்போ செஞ்சுட்ருக்கோம். அண்ணனும் கூட இருக்காரு, எங்கள் ரகு அண்ணனும். இவர் தாங்க எங்கள் ரகு அண்ணன், ஓகேங்களா. ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு ப்ளஸ் அண்ணன். என்னென்னா இப்போ நான் இந்த வேலையை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா இன்புட் பார்த்தீங்கன்னா 20 கிலோவாட் தான். பட் நம்ம இன்புட் பார்த்தீங்கன்னா 16 square mm CTC aluminium wire, ஓகேங்களா. 716 அலுமினியம் ஒயர், ஓகேங்களா. ஆர்பிட் கம்பெனியில் போட்டிருக்கேன், உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். 6 ஸ்கொயர் mm ஆர்பிட் கம்பெனி, ஓகேங்களா. FRLS wire, அதான் ஃபிலிம் ரிட்டர்ன் டு லோ ஸ்மோக்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. FRLS wire 16 square mm means வந்து 716 ரைஸ் மில்லுக்கு போடுற ஒயர். ஆனால் நம்ம இதை வந்து 20 கிலோவாட் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்த ஒயர் போட்டிருக்கோம். Phase 3 phase with neutral, ஓகேங்களா. அது உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இந்த வீட்டில் வந்து எர்த்திங் பண்ணதை காட்டிட்டு ரெண்டு எர்த்திங் பேரல் பண்ணி பேனலையும் எர்த்திங் பண்ணிட்டு இது பார்த்தீங்கன்னா 2.5 ஸ்கொயர் mm ஒயர் போட்டு உள்ளேயும் வந்து நம்ம எர்த் ஒயர் எடுத்துட்டோம், ஓகேங்களா. அதேமாதிரி 6 ஸ்கொயர் mm ஒயர் போட்டு இன்புட் 3 ஃபேஸ் வித் நியூட்ரல், ஓகேங்களா. உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஓகேங்களா. 3 ஃபேஸ் வித் நியூட்ரல், ஓகேங்களா. ஒயர் எடுத்து நம்ம கொண்டு வந்து ஃபேஸ் செல்டர் சுவிட்சு, ஓகேங்களா. R phase, Y phase, B ஃபேஸ்னு face செல்டர் சுவிட்சில் இன்புட்டில், ஓகேங்களா, இன்புட்டில் கொடுத்துட்டேன், ஓகேங்களா. ஏன்னா இது வந்து என்னன்னா இதில் ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இதோட அவுட்புட்லேருந்து தான் நான் மெயின் சுவிட்சுக்கு லைன் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா. இது கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபேஸ் செலக்டர் சுவிட்சு, இப்போ ஃபேஸ் செலக்டர் சுவிட்சை மாற்ற தான் வந்து இன்புட்டில் இருக்கிற 3 ஃபீஸையும் ரிமூவ் பண்ணிடணும், ஓகேங்களா. ஏன்னா இதில் வந்து ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ண முடியாது, அவங்க வந்து கீழே வைக்காமல் மேலே வச்சுட்டாங்க. அது இல்லாமல் என்னென்னா இது ஒரு 2 வேலைன்றதால நான் இப்படி பண்ணிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா இன்புட் ஃபேஸ் எடுத்துகிட்டு வரேன். அந்த பாருங்கள், மூணையுமே, அதாவது வந்து இன்புட்டு ஃபேஸ் நியூட்ரல் எடுத்து வருது, 3 phase static type energy மீட்டருக்கு வந்து எனர்ஜி மீட்டரோட அவுட்புட்லேருந்து இது கேபிள் கிடையாது, ஓவர் ஹெட் லைன், ஓகேங்களா. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா IC cutout fuse 63 amps IC cutout ஃபீஸ்க்கு வருது. ஐசி கட் அவுட் ஃபீஸோட அவுட்புட்லேருந்து டேட்டா ஃபேஸ் செலக்டர் சுவிட்சுக்கு வருது. ஃபேஸ் செலக்டர் சுவிட்ச் பாருங்கள், 6 YBன்னு சொல்லிட்டு மூணுத்துக்குமே ஃபேஸ் செலக்டர் சுவிட்சில் வந்து நான் வந்து லூப் பண்ணிட்டேன் 3 ஃபேஸுமே, ஓகேங்களா. இப்போ ஏன்னா ஒரு ஃபேஸ் கட் ஆச்சுன்னா சுவிட்சை செலக்ட் பண்ணால் இன்னொரு ஃபேஸ் அந்த இடத்துக்கு போகும். அப்புறம் அவுட்புட்டில் பாருங்கள், 6 YBன்னு சொல்லிட்டு 3 ஃபேஸுமே அவுட்புட் வந்து டுயல் லெக் போட்டு எடுத்துகிட்டு அதுலேருந்து இண்டிகேட்டருக்கு பார்த்தீங்கன்னா 6 YB எடுத்துகிட்டு நியூட்ரலும் பார்த்தீங்கன்னா தனியாக எடுத்து நியூட்ரலும் கொண்டு போய் நியூட்ரல் இன்புட் நியூட்ரலை வச்சு கொண்டு வந்து இன்புட் நியூட்ரலாக தனியாக பாருங்கள், இந்த ஜாயிண்ட் அடிச்சிட்டேன் பாருங்கள், ஓகேங்களா. இன்புட் நியூட்ரலாக டேப் பண்ணிட்டேன். இப்போ இன்புட் நியூட்ரல் இங்கேருந்து நேராக வருது, மெயின் சுவிட்சுக்கு போயிடுது, ஓகேங்களா. Output phase 3 phase with neutral, 3 phase வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வித் நியூட்ரலோட பார்த்தீங்கன்னா செலக்டர் ஐசோலேட்டர் சுவிட்சுக்கு போயிடுச்சு. ஐசோலேட்டர் சுவிட்சிலேருந்து அவுட்புட் பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலர் ஒயர். இப்போதைக்கு இதில் டெம்பரரியாக சப்ளை ரெஸ்டோர் பண்ணியிருந்தாலும் இதை வந்து அப்புறமா தான் கொடுப்பேன். இதில் கொடுத்துட்டா அவுட்புட் சுவிட்சிலேருந்து பவர் சப்ளை வந்து வேறு வீட்டுக்குள்ளே போயிடும். இப்போ நம்ம வேலையை ஃபுல்லாக முடிச்சுட்டு நண்பர்களே, ஜஸ்ட்டு சுவிட்சை க்ளோஸ் பண்ணிட்டா வேலை முடிஞ்சது. இதில் யூஸ் பண்ணிக்கிற சுவிட்ச் பார்த்தீங்கன்னா எல்என்டி கம்பெனி சுவிட்ச், 3 pole 63 amps, indicator பார்த்தீங்கன்னா 0.5 வாட்டு RYB ஓகேங்களா. எல்லா இண்டிகேட்டரும் எல்லா ஃபேஸில் சுவிட்சும் ஆஃபில் தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்ம வேலை எவ்வளோ நீட் அண்ட் க்ளீன் ஆகுது. பக்காவாக டேக் அடித்து தான் பண்ணியிருக்கோம். இது வந்து நான் ஸ்க்ரூவை டைட் பண்ண முடியாதுன்ற காரணத்தாலையும் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னே ஈஸியாக கன்வென்டடாக இருக்கிறதுக்காக நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃபே இப்படி பண்ணிட்டு நீ, ஏன்னா இது வந்து ஃபேஸ் செலக்டர் சுவிட்சை கீழே போட்டிருக்க அப்படின்ட்டாங்க. அதனால் என்னென்னா நாமளும் அதுக்கேற்ற மாதிரி எனர்ஜி சாரி கட் அவுட் ஃபீஸோட அவுட்புட்லேருந்து டேட்டா ஃபேஸ் செலக்டர் சுவிட்ச் இருக்கும். ஃபேஸ் செலக்டர் சுவிட்சிலேருந்து நேராக வந்து ஐசோலேட்டர் சுவிட்சுக்கு போவோம். ஐசோலேட்டர் சுவிட்சிலேருந்து டேட்டா பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே போயிடும். அந்த மாதிரி தான் நம்ம வயரிங் பண்ணியிருக்கோம். வேலையை ஃபுல்லாக முடிச்சிட்டு நண்பர்களே, அதனால குறைந்தா சொல்லுங்கள். அடுத்த வீடியோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணி போகிறேன் நண்பர்களே. நன்றி நண்பர்களே.